உலகமெங்கும் உள்ள முருகர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய அன்றாடும் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ மன உளைச்சல்கள், இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வாழ்க்கையில ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த வாழ்க்கையில எனக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்களா, என்னோட தொழிலில் முன்னேற்றம் இருக்குதா, இல்லை நான் எதை படித்தா எப்படி நான் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கான பதிவு இந்த பதிவு. பாம்பன் சுவாமிகள் அருள செய்த அது வந்து சஸ்திரபந்தம். நிறைய அதில் சாமிகள் பாடியிருக்கிறாங்க. இது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து இந்த கலியுகத்தில் மூன்று பேத்துக்கு தான் நேரில் தரிசனம் கொடுத்துருக்கிறாரு. முதல்ல பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் சுவாமிகள், இரண்டாவது பாம்பன் சுவாமிகள், மூணாவது வாரியார் சுவாமிகள். முருகனுக்காகவே இவங்க எல்லாமே திருப்பணி தொண்டு செஞ்சு மறைஞ்சவங்க. அதனால இவங்க மூணு பேர்த்துல நீங்க யாரை கும்பிட்டீங்கன்னாலும் சரி, வாழ்க்கையில எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை, எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம அதிலிருந்து கண்டிப்பாக மீண்டு வந்துருவோம். இப்போ வந்து நம்ம பாம்பன் சுவாமிகளை பத்தி பார்க்கலாம். பாம்பன் சுவாமிகள் வந்து முருகன் மேல பக்தி கொண்டு சுடுகாட்டுல குழி தோண்டி அந்த குழிக்குள்ள தவம் செஞ்சு முருகப்பெருமானை பார்த்ததா பாம்பன் சுவாமிகளுடைய வரலாறு சொல்லுது. பாம்பன் சுவாமிகள் ஒரு தடவை வந்து கோவிலுக்கு போகணும் பழனிக்கு அப்படின்னு அவர் ஆசைப்பட்டப்போ தன்னுடைய சீடர்கிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் பழனிக்கு போறேன் அப்படின்னு. சீடர்கள் வந்து கேட்குறாங்க, சாமி இது முருகன் உத்தரவா அப்படின்னு. ஆமா முருகன் உத்தரவு அப்படின்னு வந்து பாம்பன் சுவாமிகள் போய் சொல்லிடுறாங்க. அப்போ வந்து முருகப்பெருமான் வந்து அவருடைய கனவுல வந்து, நீ எதுக்கு பொய் சொன்ன, அதனால இனிமேல் நான் கூப்பிடுற வரைக்கும் நீ பழனி மலைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. அதனால பாம்பன் சுவாமிகள் வந்து பழனிக்கு செல்லாமையே அவருடைய ஜீவ சமாதி வரைக்கும் அவரு போயிட்டாரு. அந்த முருகப்பெருமான அப்பா ஒரு கனவுல பார்த்தது. அதுக்கப்புறம் ஒரு தடவை சென்னையில அவர் நடந்து போயிட்டு இருக்கிறப்போ மாட்டு வண்டி காலில் ஏறி அவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தப்போ டாக்டர் எல்லாமே வந்து அவரை கைவிட்டுட்டாங்களா, எலும்பு முறிஞ்சிருச்சு, இவர்னால நீ எழுந்து நடக்க முடியாது, இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ கூட இருந்தவர் வந்து படித்தது தான் இந்த மாதிரி ஒரு மந்திரத்தை படித்து பாம்பன் சுவாமிகளுக்கு மயில் ரூபத்தில் முருகப்பெருமான் அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும் அந்த கால் உடனே சரியானதாகவும் வரலாறுல நம்மளுக்கு சொல்கிறாங்க. இந்த பாம்பன் சுவாமி கோயில் திருவே திருவான்மியூரில் அமைஞ்சிருக்குது. இங்கே போய் தியானம் பண்ணுறவங்க அமைதியாக உட்காந்து பாம்பன் சுவாமிகளை கும்பிட்டுவாங்க. என்னை நாடி வர்றவங்களுக்கு நீ அருள் புரியும்னு முருகப்பெருமான் கிட்ட கேட்ட ஒரே சீடர் வந்து அவரு தான். நீங்கள் போய் பாம்பன் சுவாமிகளை பார்த்து கும்பிடுங்க. வாங்க இப்போ நான் பாம்பன் சுவாமிகள் வந்து நம்மளுக்கு அருளிய சஸ்திர பந்தத்தினால நம்மளுக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கலாம்.
ஒரு தொழில் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக மன உளைச்சல், என்னால் தாங்க முடியாத கஷ்டங்க, வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை, வேலை வாய்ப்பு சரியாக அமையல, எனக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் எத்தனையோ இருக்குது, உடம்பு ரீதியான பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் தீர்வு நான்லே வரிதான். அருமையாக சஸ்திரபந்தம் பாம்பன் சுவாமிகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த சஸ்திரபந்தத்தை நான் இப்போ சொல்கிறேன். காலை இல்லை மாலை, இந்த மூன்று ரெண்டு வேளைகளில் ஏதோ ஒரு வேளையில் நீங்கள் படிக்கலாம். மூணு தடவை இந்த பந்தத்தை சொன்னாலே போதும். பாம்பன் சுவாமிகளை மனசார நினச்சிக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் குல தெய்வத்தை மனமுருகி வேண்டிக்கிட்டு விநாயகர் சுதி சொல்லிட்டு இதை சொல்லுங்க. ஓம் பால வேதாந்தப பாஷம்போ கந்தன்பா மாலே பூனே மதிர மால்வளத்தே ஷாலாவ மாவாஷம் போக மதிதேசர் மாபூதம் வா பதந்த வேலவா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இடையறாது சொல்லிக்கிட்டே இருங்க. முருகன் நீங்கள் சும்மா இருக்கும்போதும் கூட சொல்லலாம், இது பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பாம்பன் சுவாமிகளுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எங்கெங்கேயோ போய் எதேதோ சாமியாரை பார்த்து நீங்கள்லாம் ஏமாறாதீங்க. தயவு செஞ்சு அருணகிரிநாத பெருமான், பாம்பன் சுவாமிகள், பதினெட்டு சித்தர்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், இவங்களை எல்லாம் வழிபடுங்க. அவங்களே நம்மளுக்கு நல்லா வழிகாட்டுவாங்க. இந்த சஸ்திர பந்தம் எதுல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் காட்டுறேன். கட் பண்ணி பாருங்க. வேல்மாறல் மகா மந்திரம். இந்த புக்கு எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த முறை சொல்கிறேன். இப்போ பாருங்க, தெளிவாக தெரியுதா? தெரியுதா? ஆமா, இதுதான் மேலே போட்டிருக்கிறாங்க பாருங்க. இது கீழே விநாயகர் ஸ்துதி, மேலே வந்து பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திர பந்தம். தெரியாதவங்க, மனப்பாடம் செய்ய முடியாதவங்க இதை பார்த்து படிங்க. பாம்பன் சுவாமிகளுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கும். என் குலதெய்வத்தினுடைய அருளும் அனைவருக்கும் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். என் தாய் அங்காள பரமேஸ்வரியினுடைய திருவருளும் உங்களுக்கும் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கருத்தில் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாயினும் எனக்கு தெரியப்படுத்துங்க. இல்லை வேற ஏதோ உங்களுக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய கீழே கருத்துக்களில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் அதுக்கு உண்டான பதிலை உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச வீடியோவாகவும் போடுறேன். நீங்கள் முருக பக்தர்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.